வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி விறுவிறுப்பான அமாவாசை சமையல்.
பூஜையை முடிச்சிட்டு விறுவிறுன்னு மதிய சமையலுக்கு சமைக்க ஆரம்பித்தேங்க.
ஆமாங்க, காலையிலேருந்து கொஞ்சம் வேலை, அமாவாசை பூஜையெல்லாம் இருந்ததுங்களா.
பிசபெலாபாத் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். பிசிபேளாபாத் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ்லாம் நான் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம். நீங்கள் வந்து பருப்பை ஊற வச்சு நீங்கள் வந்து சேர்க்கணும். அதே மாதிரி பச்சரிசி வந்து நீங்கள் ஒன்றரை டம்ளர் எடுத்தால் அரை டம்ளருக்கு வந்து பச்சை பருப்பு, துவரம் பருப்பு சேர்க்கலாம், இல்லைன்னா பாசிப்பருப்பு சேர்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் மற்ற அனை புளி ஊற்றுறது, மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, சாம்பார் பொடி மெயினாக வீட்டிலேயே வந்து சாம்பார் பொடி அரைச்சிடுவேன். சாம்பார் பொடியை சேர்த்துருங்க. அப்படி சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருங்க. காய்கறியெல்லாம் முதலே நீங்கள் சேர்க்க வேண்டும். தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க. உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. காய்கறி எல்லாமே கடைசியாக வந்து தண்ணியில் விட் ஊற்றின பிறகு மேலே போட்டிங்கன்னா காய்கறி எல்லாமே மேலே மிதக்கும். அப்போ நீங்கள் வந்து காய்கறி வந்து குழையாமல் சாதம் மட்டும் அடியில் வந்து குழைவாக நமக்கு கிடைக்கும். இதற்கு வந்து கூடு ஒன்றரை கிளாஸ் தண்ணி கூடுதலாக சேர்க்கணும். நெய் விட்டு தான் தாளித்தம் செய்யணுங்க. தாளித்தம் செஞ்சுட்டு நீங்கள் பச்சரிசியை வந்து கூடுதலாக தண்ணி விட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா குழைவாக வரும். நல்லா வந்து அன்னக்கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுட்டு நீங்கள் தாளித்தம் செய்யலாம். தாளிக்கும் போது கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன் போட்டு வர மிளகா போட்டு கரு எல்லாத்தையும் சேர்த்து தாளித்தம் செஞ்சு நெய் கூடுதலாக ரெண்டு ஸ்பூன் விட்டு அப்படியே சாதத்தில் சேர்த்து கலந்து கொடுங்க. சாதம் வந்து தண்ணி கம்மியாக ஊற்றிட்டீங்க, அரிசி வந்து வெற வெறையாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் மு பிசபெல்லாம் பார்த்தோன்னா குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை இது வந்து குழைவாக வரலைன்னா நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. சாதத்தை கொஞ்சம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பி சாதத்தோடு சேர்த்து கலந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா போதுமானது. சூப்பராக அருமையாக குழைவாக நமக்கு வந்து ஹோட்டல் சுவையில் சாதம் கிடச்சிரும். அடுத்து வந்து இன்றைக்கி வந்து நான் ரசம் வந்து மல்லி ரசம், அதாவது தனியாவை வந்து வறுத்துட்டு மிளகு சீரகத்தெல்லாம் வறுத்துட்டு நான் இந்த மல்லி தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அடுத்து வந்து தயிர் சாதம். தயிர் சாதம் வந்து தாளிக்கிறதுக்காக நான் குக்கர்லேயே வந்து வேக வச்சுட்டேன். நல்லா குழவே வேக வச்சு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வர மிளகா, பச்சை மிளகாலாம் போட்டு தாளித்தம் செஞ்சு கொத்தமல்லி தூவி மாதுளை பழம் தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்காங்க. சாப்பிடும்போது பரிமாறும்போது மாதுளை பழம் தூவி பரிமாறுங்க, அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அமாவாசைக்கு வாழைக்காய் வைக்கணும். நான் வாழைக்காய் வந்து வே குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு வேக வச்சுட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். மிளகாய்த்தூள், உப்பு, தனியாத்தூள் போட்டுட்டு பூ எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே பெரட்டி ஊற வச்சுட்டு தோசை தவாவில் வறுத்து எடுத்துட்டோம்.
வெண்டைக்காய் பச்சடி எப்போவுமே நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் புளி பச்சடி நான் வச்சுருக்கேன். நிறைய புதினா இருந்தது, வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதினா துவையில அரைச்சிட்டேன். அதுவும் நைட்டுக்கு இட்லி தோசைக்கு அதே சட்னி தான். காலையில் வந்து இட்லிக்கு கொஞ்சம் சாம்பார் வந்து செஞ்சேங்க. பருப்பு செஞ்சு அதை அப்படியே வந்து சாம்பாரை கொஞ்சமாக கூட்டி வச்சிட்டேன். அது போக வந்து அப்பளமும் பொரித்து வச்சிட்டேங்க. விதவிதமாக அருமையாக வீட்டிலேயே எளிமையான முறையில் வந்து அமாவாசை சமையல் செஞ்சுட்டேன். நான் ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான். இந்த முறை வந்து எல்லாமே வச்சுட்டேன், பாயாசத்தை தவிர்த்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு இந்த சமையல் செய்து முடிக்க ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஏன்னா வந்து இதில் வந்து மூன்று காய் நான் சைடிஷ் செஞ்சுருக்கேன். அதனாலே எனக்கு கூடுதலாக டைம் ஆகிடுது. ரசம் எப்போவுமே வைக்க மாட்டேங்க. இன்றைக்கி அமாவாசைன்றதுனால ரசம் வச்சுட்டேன், தயிர் இருக்குது. இப்போ வந்து சமையல் டிப்ஸ் பார்க்கலாங்க. எப்போவுமே வந்து நம்ம செய்கிற சைடிஷில் வந்து அதிகமாக காரத்தை சேர்த்துட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க. அதை சரி கட்டணும்னா நீங்கள் லெமன் வந்து அரை மூடி புழிஞ்சு விட்டுக்கோங்க. காய்கறிக்கு ஏற்ற மாதிரி அரை முடியோ கால் முடியோ லெமன் ஜூ சாறு வந்து ஊற்றிக்கலாம். அதையும் மீறி இன்னுமே காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விடுங்க, இல்லைன்னா நெய் ஒரு ஸ்பூன் விடுங்க. உங்களுக்கு வந்து காரம் வந்து சைடிஷ் எடுத்துரும். நெய் ஊற்ற முடியாத பதார்த்தங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எண்ணெய் விட்டு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விடலாம், காரம் எடுத்துடும். இப்போ குழம்புல வந்து காரம் அதிகமாக எடுத்தோன்னா தக்காளி ரெண்டு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அந்த தக்காளியை வதக்கி நீங்கள் குழம்புல சேர்த்துருங்க. அப்போ வந்து காரம் வந்து அதை எடுத்துரும். அதே மாதிரி துவையலில் நமக்கு உப்பு அதிகமாக போட்டுட்டோம் துவையல, அது சரி அரைச்சிட்டோம், அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா ஒன்றுமே இல்லைங்க. துவையலுக்கு ஒரு நாலஞ்சு துண்டு வந்து தேங்காவை நல்லா வறுத்துக்கோங்க. கடலப்பருப்பு ரெண்டு வறுத்துக்கோங்க, சாம்பார் வெங்காயம் ரெண்டு போ வறுத்துட்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அதே துவையலில் இந்த பொருட்கள்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அந்த உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி சாம்பார் சாம்பார் ஹோட்டல் சுவைக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே சாம்பார் பொடி அரைங்க. சாம்பார் பொடி எப்படி அரைக்கணுன்ட்டு நான் வீடியோ என்னோடய Chinna Kurippu வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஈஸியாக சுலபமாக சாம்பார் பொடி நீங்கள் அரைச்சிடலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு வந்து நம்ம அரைக்கணுன்ட்டு இல்லை, இந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாவே நீங்கள் வந்து சாம்பார் ஹோட்டல் சுவையில் மணக்க ஆரம்பிக்கும். சாம்பாரில் முழுக்க முழுக்க சாம்பார் வெங்காயம் சேர்த்து சாம்பார் வைக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி சாம்பாரில் வந்து காரம் அதிகமானால் இதே தான் நாட்டு சக்கரை கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். மாங்காய் பொடி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், அது கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பு அதிகமானால் நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பை வந்து அதை எடுத்துரும். ஏன்னா வந்து நம்ம கூட்டும்போது ஏதாவது சில விஷயங்களில் வந்து கூடுதலாக நம்ம ஒரே மாதிரி தினைக்கும் ஒரே மாதிரி இல்லாமல் சில நேரம் கூடுதலாக உப்போ புளியோ காரமோ ஆயிட்டா இந்த மாதிரி நம்ம வந்து சரி பண்ண நம்மளால் முடியும். முழுக்க முழுக்க சமையல் ருசியாகவும் மணமாகவும் இருக்கணும்னா எல்லா வித பொடி பொடி தனியா பொடி, சீரகப்பொடி, சோம்பு பொடி, கரம் மசாலா பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாமே நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சி அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். சமையலும் நல்ல ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ
வாழை இலையில சாப்பாடு போடும்போது நுனி பகுதி வந்து உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, நீங்கள் உட்காந்துட்டு இருக்கவங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர மாதிரி பார்த்து போடுங்க. அதே மாதிரி முதல்ல இலையில கொஞ்சம் உப்பு வச்சிடுங்க. அப்புறம் ஊறுகாய், காய்கறிகள், அப்பளம், அதுக்கப்புறம் சாதம் பரிமாறணும். சாதம் வந்து சாப்பிட்றவங்க சாதமும் காய்கறியும் அவங்க வந்து சாப்பிட்ற இடத்துல உட்கார்ந்த பிறகு தான் சாதத்தை பரிமாறணும். வாழை இலையை வந்து மத்தியானம் வந்து ஃபுல்லாக அலம்பிட்டு நம்ம வாழை இலை போட்டு சாப்பிடலாம். இரவு நேரம் வாழை இலையை அலம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் சாப்பிடலாம். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.